குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் அருள் புலம்பல் என்ற தலைப்பின் கீழ் வரும் 66வது பாடல். கெட்ட நாள் கெட்டாலும் கிருபை இனி பாரேடா, பட்ட நாள் பட்டாலும் பதம் எனக்கு கிட்டாதோ. இதுதாங்க அந்த பாடல். கிருபை அப்படின்னா அருள், பதம் அப்படின்னா வீடு பேறு. நான் உன் அருள் பெறாமல் நீங்கிய காலம் நீங்கினாலும் இனிமேலாவது என்னை அருளுடன் பார்ப்பாயாக. என் துன்பமாய் கழிந்த காலம் கழிந்தாலும் நின் திருவருட்பேறு எனக்கு கிடைக்காதோ கூறுவாயாக அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 67. நற்பருவம் ஆக்கும் அந்த நாள் எனக்கு கிட்டாதோ, எப்பருவமும் சுழன்ற ஏகாந்தம் கிட்டாதோ. ஏகாந்தம் அப்படின்னா தனிநிலை. நின்னுடன் சேர்வதற்கு ஆன நல்ல காலம் எனக்கு உண்டாகாதோ. எல்லா காலங்களையும் கடந்து அப்பாலாய் நின்ற தனி நிலை எனக்கு எப்போதும் தோன்றாதோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 68. வாக்கிறந்து நின்ற மௌனமது கிட்டாதோ, தாக்கிறந்து நிற்கும் அந்த தற்சுத்தி கிட்டாதோ. வாக்கிறந்து அப்படின்னா பேச்சற்று, தற்சுத்தி அப்படின்னா உயிரின் தூய்மையான நிலை, பேச்சில்லாமல் அமைகின்ற நல்ல நிலை எனக்கு வாய்க்காதோ. மனம் ஐம்புலன்களால் தாக்கப்படாமல் நிற்கின்ற அந்த உயிரின் தூய்மையான நிலை எனக்கு ஒருபோதும் வாராதோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 69. வெந்துயரை தீர்க்கும் அந்த வெட்ட வெளி கிட்டாதோ, சிந்தையையும் தீர்க்கும் அந்த தேரலது கிட்டாதோ. வெந்துயர் அப்படின்னா கொடிய பிறவி துன்பம், தேரல் அப்படின்னா தேன். என் கொடிய பிறவி துன்பத்தை ஒழிக்கின்ற அந்த வெறும் பாழான அருள்வெளி எனக்கு கிடைக்காதோ. என் கவலையை நீக்குகின்ற அருளாகிய தேன் எனக்கு கிடைக்காதோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 70. ஆன அடியார் கடிமை கொல கிட்டாதோ, ஊனமர என்னை உணர்த்துவித்தல் கிட்டாதோ. ஊனம் அற அப்படின்னா குற்றம் நீங்க. இறைவா, உண்மை அடியார்களுக்கு தொண்டு ஆற்றும் பேறு எனக்கு கிடைக்காதோ. குற்றம் நீங்க என்னை உணர்ந்து கொள்ளும்படி உன் திருவருள் செய்யும் பேறு எனக்கு கிடைக்காதோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 71வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.